எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் சூடாக இருக்குல்ல இங்கே? நான் தப்பாக ஜாக்கெட்டை போட்டு வர வந்துட்டேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இங்கே ஒரு குடும்பமாக ஒரு குடும்ப படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. ஆஹ் இன்னைக்கு இவங்கெல்லாம் பேசும்போது ஆஹ் திருப்பியும் ஷூட்டிங்கை பற்றியும் அங்கே இருந்த அந்த ஃபீலிங்கை பற்றியும் ஞாபகப்படுத்துது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஒரு படத்தை ஷூட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை தாண்டி எனக்கு இது வரைக்கும் எதுவும் கொடுத்ததில்லை. இன்னொரு அஹ், ஒரு விஷயம் என்னென்னா, அப்பா வந்து அஹ், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நான் கோபிச்செட்டிப்பாளையம் போகிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களோட பெரும்பாலும் சின்ன தம்பிலேருந்து நிறைய படங்கள் எல்லாமே கோபியில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கோபி தான் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு சந்தோஷமானது அவங்க தான். ஷான், அஹ், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஹ் அதனால தான் நம்ம சேர்ந்தும் ஒர்க் பண்ணோம் ப்ரீவியஸாக. இந்த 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 படத்துக்கு வந்து எப்பவுமே மியூசிக்ங்கிறது ஒரு பெரிய லைஃப். அது வந்து நீங்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. இங்கே நிறைய பேர் இருக்காங்க, பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா, இதுக்கு I think I think you like literally இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணியிருக்க முடியாது. You done such a wonderful job. எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு சீன்லையும் அங்கே நின்றுட்டு இருக்க போது நான் பிரியனை கூப்பிட்டு, ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட, கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே, எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். But you done your homework properly, you understood the character and done a wonderful job. So congrats, welcome to Tamil industry. So thank you so much for believing him and believing the family that he's brought together. அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிற ஃபேமிலின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இப்படி இப்படிப்பட்ட ஒரு அஹ், படத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதில்ல. சினிமா இண்டஸ்ட்ரியில் விதவிதமான படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எனக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த விதத்தில் லவ் மேரேஜ் இதுவும் வந்து என்னோட ஒரு டிஃப்ரெண்ட் எஃபர்ட் தான். ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்போவும் போல் ஆதரித்து சப்போர்ட் பண்ணி அஹ், அன்பை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அகெயின் உங்கள் எல்லாருக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு எங்களுக்கு எப்போவுமே தேவை. நன்றி.